Hello friends, Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். காவேரி வெண்ணிலா கிட்ட உனக்கு விஜய் வேணும்னா என் கூட நீ வா, நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெண்ணிலா வந்து முதல்ல முடியாதுன்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் வந்து சரின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கத்து பசுபதி ராகினியும் வந்து என்ன இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனாலும் காவேரி வெண்ணிலா கிட்ட பேசி அங்கேருந்து கூப்பிட்டுட்டு கிளம்பிடுறாங்க. தாத்தா அங்கே தான் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இவங்க போயிட்டு அங்கே கார் எடுக்க சொல்கிறாங்க. அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்களா ஐயப்பன்னு, அவங்கள தான் கார் ஓட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ காவேரியும் வெண்ணிலாவும் காருக்குள்ளார உட்காந்து போய்கிட்டு இருக்காங்க. போகும்போதே வெண்ணிலா கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அங்கே வந்து பசுபதி சொன்னதை நான் கேட்டிருக்கணும், எங்கே என்னை கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு கேட்கும்போது விஜயோட ஆஃபீஸ்க்கு தான் போகிறோம், நம்ம பேசி ஒரு முடிவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தோம்னா விஜய் தாத்தா கிட்ட எங்கே காவேரி, காவேரி எதுக்கு இங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது காவேரி இந்த மாதிரி வெண்ணிலா கூப்பிட்டு போயிருக்காங்க, பேசி சமாதானப்படுத்த கூப்பிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லும்போது விஜய் ரொம்ப வருத்தப்படுறாரு. ஏதாவது ஆர்வ கோளாறுல ஏதாவது செஞ்சிட போகிறாங்க, ஏற்கனவே இந்த மாதிரி ஹோம்லேருந்து வெண்ணிலா வீட்டுக்கு கூப்பிட்டு வந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி அன்பரசு இருந்துக்கிட்டு எல்லாத்தையுமே கிண்டல் பண்ண நக்கல் நையாண்டி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் விஜய் சொல்கிறாரு, இந்த பிரச்சனைலாம் முடியட்டும், இந்த விஷயத்துக்கு காரணமாக யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கள யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி செம்ம கோவத்தோட சொல்கிறாரு. அந்த பக்கத்து பார்த்தா அன்பரசு உட்காந்துருக்காங்க. இங்கே காவேரி வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா காவேரியோட அம்மா ரொம்பவுமே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் ஆச்சு காவேரி ஏன் வரல, போய் பார்த்துட்டு வாங்கன்னு குமரன்ட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நிவின்ட்ட ஒரு பக்கத்து சொல்கிறாங்க. இடையில இடையில மென்டல் யமுனா வந்து எதுக்கு காவேரிக்காக நீங்கள் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் நிவினுக்கும் குமரனுக்கும் காவேரி இந்த மாதிரி அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சிருச்சாட்டு இருக்கு. அதனால தான் அவங்க அப்படியே கொஞ்சம் அப்படியே பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் குமரனோட அம்மா பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்தையும் நாங்கள் ஊர் கூப்பிட்டுட்டு ஊருக்கு போகிறேன் அப்படிங்கிறாங்க. இப்போ காவேரியோட அம்மா வந்து நான் காவேரியை கூப்பிட்டுட்டு ஊருக்கு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தா நிவின் சொல்கிறாரு, இந்த பிரச்சனைக்கெல்லாம் இப்போ ஒரு முடிவு வரப்போகுது, நீங்கள் தயவு செஞ்சு எனக்காக நீ இப்போதைக்கு ஊருக்கு போகிற பிரச்சனையெல்லாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ காவேரியோட அம்மா வந்து அப்படியே கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா இங்கே காவேரியும் வெண்ணிலாவும் காட்டுறாங்க. விஜயோட ஆஃபீஸில் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் பார்த்தா செம்ம எமோஷனலான மூமெண்ட்டாக இருக்குது. இப்போ வெண்ணிலா கிட்ட காவேரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ காவேரி வெண்ணிலா கிட்ட பேச பேச நான் உனக்காக என்னெல்லாம் பண்ணாங்க, எனக்கு விஜய் எந்த அளவுக்கு பிடிக்கும் தெரியுமா, இருந்தாலும் வந்து உன்னை லவ் பண்ணார் அப்படிங்கிறனால தான் உன்னை நான் கூட்டிகிட்டு வந்தேன், ஆனால் அதுக்கப்புறம் என்னை கூட விட்டுட்டு உன்னைய தான் பார்த்துக்கிட்டு இருந்தார், அப்படிப்பட்டவரை கொண்டு போய் நீ போலீஸ் ஸ்டேஷனில் நிறுத்திருக்கே அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக பேசினதுக்கப்புறம் முதல்ல கோபமாக பேசின வெண்ணிலா அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எமோஷனல் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு விஜய் வேணும், அதனால் வந்து பசுபதி இவங்கெல்லாம் சொன்னதுனால தான் நான் இந்த மாதிரி நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் அந்த பக்கத்து திரும்பி பார்க்குறாங்க காவேரி. ஐயப்பன் எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்தது தான். இப்போ எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் இவங்க சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தோம்னா எனக்கு விஜய் வேணும் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குண்டான ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி காவேரி அமைதியாக பேசிகிட்டு இருக்காங்க. அதோடு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.